ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி சீரீஸ் நம்பர் சிக்ஸ். இது வந்து மிளகு காரசேவ் நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. அதுக்கு அளவு பார்த்திங்கன்னா ஒரு அழாக்கு கடலை மாவு, அது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு, இடித்து வச்ச மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி இதில் விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நல்லா கையிலையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்து கையில் இந்த மாதிரி பிடிச்சு பார்க்கும்போது அந்த ஷேப் அப்படியே நிற்கணும். ஸோ இதுதான் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நார்மல் வாட்டரே விடலாம், சுட தண்ணிலாம் தேவையில்லை. நார்மலாக இருக்க தண்ணி இதில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். கையில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பிசைஞ்சால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் கரெக்டான மாவு பதம். இதை வந்து நம்ம முறுக்கு குழாயில் போட்டும் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது வந்து மோஸ்ட்டாக எல்லார் வீட்லேயும் இருக்கும். இந்த கேரட்லாம் துருவோம்ல, அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான். ஸோ இதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சு கையில் ப்ரெஸ் பண்ணி லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா அது பர்ஃபெக்டாக வந்துடுங்க. நான் உங்களுக்கு காமிச்சல அந்த மாதிரி தான் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. அந்த மாவு போட்ட உடனே பொரிஞ்சு வந்ததுன்னா அது பர்ஃபெக்டாக கிறிஸ்பியாக வராது. ஸோ கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம கையிலையும் டக்குன்னு சூடாக ஆவி அடிக்காமையும் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த பபிள்ஸ்லாம் நல்லா கம்மியானதுக்கு அப்புறமா இதை எடுத்துக்கலாம். ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி டைமில் எடுத்துடலாம். ஸோ இதை நான் உங்களுக்கு வந்து புட்டும் காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இதை செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.